சார், நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னேன் சார், திருமதி செல்வம்லாம் வந்து ஸ்கூல் விட்டு வந்த உடனே பார்ப்பேன் சார். அந்த மாடி மேலே தான் சார் உங்களோட போர்ஷன், நீங்களும் உங்கள் ஒய்ஃப் இருப்பீங்க, கீழே ஒரு கலவரம் நடக்கும், அந்த வீட்டுக்காக ஒரு பிரச்சனை, சொத்துக்காக ஒரு பிரச்சனை, நாஸ்டாலஜிக் மெமரிஸ் அப்படின்னு தான் சார் சொல்லணும். அப்படி நீங்கள் நடிச்ச அந்த கேரக்டர்ஸ்லேயே வந்து this one is a very means a lot to me forever அப்படின்னா அது என்ன கேரக்டர்ஸ்?
இப்போ ரீசெண்டாக கூட நம்ம த்ரீ பிகே அப்படின்னு ஒரு படத்துல வந்து ஆடியோ லான்ச்ல சரத் சார் பேசினாரு. ஒரு நடிகன் எந்த ஒரு project பண்ணும் போதும் அது அவன் ஃபர்ஸ்ட் பண்றானா இல்லை இருபது வருஷம் கழிச்சு பண்றானான்றது முக்கியம் இல்லை, அதை உனக்கு ஃபர்ஸ்ட் project நினைச்சு பண்ணணும்னு. இப்போ ஒரு ஆர்டிஸ்டா நான் சொல்லணும்னா எனக்கு கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நான் வந்து அதை மாதிரி மைண்ட்ல வச்சுட்டு தான் நான் பண்றேன். சிலது வந்து ஸ்க்ரீன் வருது, சிலது வந்து வரதில்ல, சிலது உங்களுக்கெல்லாம் தெரியும் ட்ரிம் ஆகும், இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, சிலது ஹிட் ஆகும், சிலது ஹிட் ஆகாது. அந்த விதத்துல பா ஏன்னா எனக்கு வந்து எல்லா ப்ராஜெக்ட்ஸும் படி பிடிக்கும். ஏன்னா என்னை நம்பி ஒன்று ஒரு விஷயம் கொடுக்கறதே அது எனக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி தான். அதை கண்டிப்பா நான் வந்து வீணடிக்க மாட்டேன், நல்லா தான் பண்றேன்.
Highwood Highwood Entertainment அந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.